ஒன்டாரியோவில் பணியிட பாதுகாப்பு மற்றும் காப்பீட்டு வாரியத்தின், அதாவது W S I B Workplace Safety and Insurance Board எனப்படுகின்ற அந்த நிர்வாகத்தினுடைய ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் தற்போது முழு நேர வேலை நிறுத்த போராட்டத்திலே களமிறங்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த ஊழியர்களுடைய தொழிற்சங்கமானது ஆரம்பத்தில் அலுவலகத்தில் குழுவாக பிரிந்து மறியல் மற்றும் பணியாற்றல் இந்த இரண்டையும் சுழற்சி முறையிலே செய்வதற்குத்தான் திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் அந்த மறியல் போன்ற போராட்ட வகைகளுக்கு வந்து கடுமையான கட்டுப்பாடுகளை W S I B அமைப்பு கொடுத்ததாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக கட்டடங்களில் இருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில்தான் கோபம் கொண்ட அந்த தொழிற்சங்கம் முழுமையான ஒரு பணி புறக்கணிப்பை தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. ஒன்டாரியோவிலே காயமடைந்த தொழிலாளர்கள் மீதான தாக்கத்தை குறைக்கவே நாங்கள் சுழற்சி முறை வேலை நிறுத்தத்தை நடத்த விரும்பினோம். ஆனால் நிர்வாகத்திற்கு வேறு எண்ணங்கள் இருப்பதாக தெரிகிறது என்று C U P A local one seven five ஜீரோவினுடைய தலைவர் ஹாரி கோஸ்லின் திங்கட்கிழமை ஒரு செய்தி குறிப்பிலும் தெரிவித்திருந்தார். இதேவேளை W S I B தரப்பிலே வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களை தாங்கள் வெளியேற்றியதாக கூறப்படுகின்ற எந்த ஒரு குற்றச்சாட்டையும் அவர்கள் மறுத்திருக்கின்றார்கள். இருப்பினும் இவர்களுடைய மறுப்பை தொழிற்சங்கமானது கடுமையாக கண்டித்திருக்கின்றது. இரண்டு தரப்புமே பரஸ்பரம் பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இல்லாத ஒரு சூழல் தான் இருப்பது தெரிகிறது. விட்டுக் கொடுப்புகள் இல்லாத ஒரு பேச்சுவார்த்தையாக நடந்து முடிந்த பேச்சுவார்த்தைகளும் இருந்திருக்கின்றது. இந்த அடிப்படையிலே இந்த நிர்வாகமானது செயற்திறனில் இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக சாதாரணமாக பெரும்பாலான தொழிலாளர்கள் இதிலே பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக காயமடைந்த தொழிலாளர்கள் தங்களுக்கான இன்சூரன்ஸ் கிளைம்ஸை செய்வதற்கு கூட இந்த அமையத்தை நம்பியிருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஆகவே ஒட்டுமொத்தமாக பல்வேறு துறைகளிலே கனடா முடங்குகின்ற ஒரு அபாயம் இருக்கின்றது. ஒர்க் பிளேஸ் சேஃப்டி இல்லை என்று சொன்னால் பல இடங்களிலே வேலைகள் நடைபெறாது என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. ஆகவே விரைந்து பெடரல் கவர்மெண்ட் தொடர்பாக அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேயர்களே. நன்றி.